திருநீர்மலை பகுதி வட்டக்கழகம் சார்பில் பூத் கமிட்டி கிளைக்கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் தொகுதி திருநீர்மலை பகுதி வட்டக்கழகம் கிளைக்கழக நிர்வாகிகள் பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட கழக துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான தன்சிங் மற்றும் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொறுப்பாளர் பூவரசன், கீழ்கட்டளை பகுதி கழக செயலாளர் சந்திரசேகர ராஜா, குரோம்பேட்டை பகுதி கழக துணை செயலாளர் பாஸ்கர் ஆகியோர் எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என்றும் அதற்குண்டான வழிமுறைகளை எடுத்துக் கூறி நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் லோகநாதன், பாஸ்கர், முன்னாள் கவுன்சிலர் சண்முகம், பகுதி பொருளாளர் சுரேஷ், முன்னாள் கவுன்சிலர் தங்க ஏழுமலை, இருபத்தி ஒன்பதாவது வட்ட செயலாளர் லிங்கமூர்த்தி, முப்பதாவது வட்ட செயலாளர் வடிவேல் ரமேஷ், முப்பத்தி ஓராவது வட்ட செயலாளர் சீனிவாசன், ஏபுராஜ், தமிழரசன், சிகாமணி, தனசேகர், பாண்டியன், லோகேஷ், ஸ்ரீதர், சேகர், ஆட்டோ பாஸ்கர், மஞ்சு, சண்முகம், கோமதி, வாணிஸ்ரீ, சரவணன், பர்மாராஜ், நவீன், சூர்யா, ஷியாம், ரகுமான், மணி மற்றும் பேச்சியப்பன், சுரேஷ், பகுதி பொருளாளர் சண்முகம், அம்மா பேரவை மாவட்ட பொருளாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வாக்காளர் நம்ம நம்ம பல்லாவரம் தொகுதியில் நாலு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் வாக்காளர், நாலு லட்சத்தி வாக்கு இடுவதில்லை. ஆக இந்த ரெண்டு லட்சம் எல்லாம் போலியாக தான் நமக்கு அது சாதகம். அந்த இதை நம்ம வரவேற்று அதெல்லாம் பார்த்தோமா சாதகம். இது ஒரு வாரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது இந்த திமுக ஆட்சி, இந்த ஸ்டாலின் ஆட்சி எதிர்க்குது. வடிவேலு எங்க போனாலும் முஸ்தபா அங்க இருப்பாரு. கம்பெனி போட்டாங்க
சேர்த்து எடுங்கப்பா எல்லாரையும். வடிவேலு சேர்த்து எடுப்பா.
போடு சும்மா அப்படியே போறோம். இதோட மற்றவங்களாம் போடுங்க. எல்லாரும் தான் போடுங்க. எங்க போட்டுங்க.
இல்லைண்ணா.
ஓகே ஓகே தேங்க்யூண்ணா.
வையாவூர் கிராமத்தில் உள்ள காசி ஸ்ரீ ஸ்வர்ண பைரவர் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி விழா நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த வையாவூர் கிராமத்தில் உள்ள காசி ஸ்ரீ ஸ்வர்ண பைரவர் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி விழாவை முன்னிட்டு விநாயகர், காசி ஸ்ரீ ஸ்வர்ண பைரவர், காசி விஸ்வநாதர், முருகர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்தி சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை ஸ்ரீ காசி விஸ்வநாதருக்கு அன்னத்தால் அலங்காரம் செய்யப்பட்டு பௌர்ணமி ஸ்ரீ ருத்ர ஹோமம் ஸ்ரீலஸ்ரீ பைரவ சுந்தர சிவாச்சாரியார் சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காசி ஸ்ரீ ஸ்வர்ண பைரவர் புதிய ரத பல்லக்கில் எழுந்தருளி கிரிவலம் ஆனது கோவில் வளாகத்தில் இருந்து துவங்கப்பட்டு மூன்று கிலோமீட்டர் தூரமுள்ள மலையினை சுற்றி வந்து மீண்டும் ஸ்ரீ காசி சுவர்ண பைரவர் ஆலயத்தில் முடிவடைந்தது. தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஸ்ரீருத்ர என்றும் மூத்தவரே மூவா. ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர.
அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் உலக அளவில் புகழ்பெற்ற பிரகதீஸ்வரர் கோவில் அன்னாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் மாமன்னன் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட பிரகதீஸ்வரர் கோவில் உள்ளது. கங்கை வரை படையெடுத்து வெற்றி பெற்றதன் அடையாளமாக கங்கை கொண்ட சோழபுரம் என்னும் மாநகரை உருவாக்கிய மாமன்னன் ராஜேந்திர சோழன் தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்த இடத்தில் பிரகதீஸ்வரர் கோவிலை ராஜேந்திர சோழன் கட்டினார். யுனெஸ்கோவின் உலக மரபு சின்னமாக அறிவிக்கப்பட்டு கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்கும் இக்கோவில் தற்போது உலக புராதன சின்னங்களில் ஒன்றாக திகழ்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று அன்னாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி கங்கை கொண்ட சோழபுரத்தில் நாற்பத்தி ஓராவது அன்னாபிஷேக விழாவானது கடந்த மூன்றாம் தேதி கனக விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பிரகதீஸ்வரர் மற்றும் அம்பாளுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. அன்னாபிஷேக விழா சிறப்பு பூஜைகளுடன் தொடங்கியது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய லிங்கமாக கருதக்கூடிய பிரகதீஸ்வரர் சுவாமிக்கு காலை நூறு மூட்டை அரிசியால் சாதம் வடிக்கப்பட்டு காய்கறிகள், பழங்கள் ஆகியவை கொண்டு லிங்கத்தின் மீது அலங்காரம் செய்தனர். பின்னர் மாலை ஆறு மணி அளவில் பிரகதீஸ்வரர் சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அன்ன அலங்காரத்தில் காட்சியளித்த பெருவுடையாரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் வந்து தரிசனம் செய்தனர். லிங்கத்தின் மீது சாத்தப்படும் ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு லிங்கமாக கருதப்படுவதால் அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்பவர்கள் ஒரே நேரத்தில் கோடிக்கணக்கான லிங்கத்தை தரிசனம் செய்த பாக்கியம் கிடைக்கும். இந்த அன்னாபிஷேக தரிசனத்தால் நோய் நொடிகள் நீங்கி கோடி புண்ணியம் பெறுவார்கள் என்பது ஐதீகம். விழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் உப்புவேலூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு திரு முரளீஸ்வரர் ஆலயத்தில் அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது.
அருணையின் பெருமகனே, எங்கள் அண்ணாமலை சிவனே, ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், அருள்வாயீஸ்வரனே.
தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் தஞ்சாவூர் தெற்கு மாவட்டம் சார்பில் ஊரணிபுரம் அலுவலகத்தில் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது.
தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் தஞ்சாவூர் தெற்கு மாவட்டம் சார்பில் ஊரணிபுரம் அலுவலகத்தில் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில பொருளாளர் வீரப்பன் தலைமை தாங்கினார். தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட பொருளாளர் பெரி சவுந்தரராஜன், திருவோணம் ஒன்றிய தலைவர் ராமசாமி, ஒன்றிய செயலாளர் சோனா ராமையன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் விவசாயிகள், பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களுக்கு சட்டத்திற்கு உட்பட்டவை அனைத்திற்கும் முப்பது நாட்களுக்குள் தீர்வு காண வேண்டும். சமீபத்தில் பெய்த மழையினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அனைத்து பயிர்களுக்கும் பாதிப்பின் அடிப்படையில் உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் புதிய உறுப்பினராக ஒன்பது பேர் இணைந்து கொண்டனர்.
ஒன்றியம், நகரம், ஊராட்சி செயலாளர்கள், உறுப்பினர் அனைவரும் வந்திருக்க அனைவருக்கும் நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே போயிட்டு வாங்க.
பிடிங்க. ஓகே.
விழுப்புரம் மாவட்டம் திமுக திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி திண்டிவனம் நகரம் மற்றும் ஒலக்கூர் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் வாக்குச்சாவடி முகவர்கள், பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஆலோசனை கூட்டம் திண்டிவனத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திமுக திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி திண்டிவனம் நகரம் மற்றும் ஒலக்கூர் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் வாக்குச்சாவடி முகவர்கள், பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் திண்டிவனத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நகர அவைத்தலைவர் ரவிச்சந்திரன், ஒலக்கூர் கிழக்கு ஒன்றிய அவைத்தலைவர் புருஷோத்தமன் ஆகியோர் தலைமையில் நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சீதாபதி சொக்கலிங்கம், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் T K P Ramesh, M D Babu ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தை நகர செயலாளர் கண்ணன், ஒலக்கூர் ஒன்றிய கழக செயலாளர் சொக்கலிங்கம் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். வருகை தந்த அனைவரையும் முன்னாள் நகர செயலாளர் கபிலன் வரவேற்றார். இக்கூட்டத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினர் கதிரேசன், திமுக நிர்வாகிகள் கோபிநாத், அசோகன், ஆடிட்டர் பிரகாஷ் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கழக திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக நகர துணை செயலாளர் ஓவியர் கௌதமன் நன்றி கூறினார்.
முன்னாள் சட்டப்பேரவை மிக தெளிவாக தெளிவாக எம்எல்பி கோவிந்தராஜ் சொன்னார். தேர்தல் வருகின்ற தேர்தலில் நாம் வாக்காளர்களாக இருந்தால்தான் வாக்களிக்க முடியும். அதற்கு தற்போது வீடு வீடாக வழங்கப்படுகின்ற விண்ணப்பங்களை நான் கண்காணித்து அந்த விண்ணப்பங்களை வாங்கி பூர்த்தி செய்து கொடுத்து முதலில்
அன்புமணிக்கு பல பதவிகளை கொடுத்து மிகப்பெரிய தவறு செய்துவிட்டேன். என் கட்சியினர் மீது சுண்டுவிரல் பட்டால் கூட அதற்கு அன்புமணியும் சௌமியாவும் தான் காரணம். கத்தி கபடா தூக்கி வன்முறை அரசியலை கைவிட்டு அன்புமணி திருந்த வேண்டும் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் பரபரப்பு பேட்டி.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், ஒரு கும்பல் இருக்கிறது. அந்த கும்பலுக்கு தலைமை அன்புமணியும் அவரது துணைவியார் சௌமியா அன்புமணியும் இருக்கிறார்கள். ஒற்றுமையாக நாற்பத்தி ஆறு ஆண்டு காலமாக எண்பது வயதுள்ள சொந்தங்கள் அதன் பிறகு வந்தவர்களை எல்லாம் உயிருக்கும் மேலாக நினைத்து சங்கத்தையும் கட்சியையும் நடத்தி வந்தேன். அதில் சில தவறுகளை நான் செய்தது உண்டு. அதில் ஒன்றுதான் அன்புமணியை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக நியமித்தது. இரண்டாவது தவறு கட்சியின் தலைமை பொறுப்பிற்கு கொண்டு வந்தது. நான் அமைதியாக கட்சியை நடத்தி கொண்டிருக்கும் போது அதில் பிளவு ஏற்பட்டுள்ளது என அனைவரும் நினைக்கும் வகையில் அவர்களின் செயல் அருவருக்கத்தக்க வகையில் இருக்கிறது. உங்கள் வளர்ப்பு சரியில்லை என சொல்கிறார்கள். அந்த கும்பலில் உள்ளவர்கள் எல்லோருமே நான் வளர்த்த பிள்ளைகள்தான். என்னை அன்போடு ஐயா என அழைத்தவர்கள்தான். ஒரு சில காரணங்களால் இப்போது அந்த கும்பலிடம் சென்று அவர்களின் அறிவுரைப்படி என்னை திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். என்னோடு ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தனர். தற்பொழுது இரண்டு பேர் என்னோடு இருக்கின்றனர். அதில் மூன்று பேர் அன்புமணி கும்பலோடு தெரியாமல் போய்விட்டார்கள். ஐயா மாதிரி கட்சியை யாரும் நடத்த முடியாது. எத்தனை பிரதமர்களை சந்தித்திருப்பார், கூட்டணி அமைத்திருப்பார். தமிழ்நாட்டில் மறைந்த தலைவர்கள் பலரோடு கூட்டணி வைத்தேன். யாரும் என்னை பற்றி அவதூறாக விமர்சனம் செய்தது இல்லை. பலரும் என்னை பாராட்டி இருக்கிறார்கள். சமீபத்தில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் கூட பிரதமர் என்னை ஆற தழுவி பாராட்டினார். இப்படி நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் பாசத்தோடு பழகியவன் பல்வேறு போராட்டங்களை வன்முறை இல்லாமல் நடத்தியிருக்கிறேன். என்னை எதிர்த்தவர்களையும் நாகரிகமாக பதிலடி கொடுத்திருக்கிறேன். தமிழ்நாட்டில் முப்பத்தி இரண்டு மாவட்டங்களாக இருந்த நிலையில் இப்போது முப்பத்தி எட்டு மாவட்டங்களாக உயர்த்தி இருப்பதற்கு நான் தான் காரணம். இதற்காக பல்வேறு போராட்டங்களை நடத்தியுள்ளேன். இப்படி தமிழ்நாட்டில் பிறர் மனம் புண்படாத வகையில் நாகரிகமாக கட்சியை வளர்த்து வந்த என்னை அன்புமணியும் அவரது துணைவியார் சௌமியாவும் என்னுடன் இருந்த சிலரை அழைத்து பொறுப்புகளை கொடுத்துள்ளார்கள். கோமாளித்தனத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைதளங்களில் என்னை பற்றியும் ஜி கே மணி பற்றியும் கேவலமாக பேசுவது, தூண்டிவிடுவது என அன்புமணி தலைமையில் செயல்பட்டு வரும் கும்பல் செய்து வருகிறது. ஒரே கட்சியில் இருந்தவர்களை பிரித்து தன் பக்கம் சேர்த்து கொண்டு கத்தி, அரிவாள் போன்ற ஆயுதங்களை கொண்டு அடிதடி செய்கிறார்கள். அந்த கும்பல் இன்னும் துப்பாக்கியை தான் பயன்படுத்தவில்லை. அதையும் விரைவில் பயன்படுத்தி விடுவார்கள். அவர்களை தூண்டிவிட்டதால் அவர்கள் செய்த தவறுக்கு காவல்துறை இப்போது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள்.
பெரம்பலூரில் கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக கோவையில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டதை கண்டித்து மாநில மகளிர் அணி தலைவி கவிதா ஸ்ரீகாந்த் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை என்றும், தமிழ்நாட்டில் அதிகமான போதைப் பொருட்கள் மற்றும் மதுபானங்களுக்கு மாணவர்கள் அடிமையாகி வருகின்றனர் என்றும், டாஸ்மார்க் வருமானத்தை மட்டுமே உயர்த்தும் வகையில் தீவிர முனைப்பில் ஈடுபட்டு வருகிறார் என்றும், அதனால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சி திறன் அற்ற ஆட்சியாக இருந்து வருவதாகவும், டாஸ்மார்க் வருமானத்தை மட்டுமே உயர்த்தும் வகையில் திமுக தீவிர முனைப்பில் ஈடுபட்டு வருவதாகவும், திமுக ஆட்சி திறன் அற்ற ஆட்சியாக இருந்து வருகிறது என்றும், இதனால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சிக்கு பொதுமக்கள் முடிவு கட்ட வேண்டும் என இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக் கொள்வதாக தெரிவித்தனர்.
பிள்ளை பாதுகாப்பில்லை, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பில்லை, அவமானம், இது அவமானம்.
தமிழக அரசுக்கு அவமானம். கைது செய், கைது செய். கல்லூரி மாணவி கற்பை சூறையாடிய காட்டு மிராண்டிகளை கைது செய். பத்தி எரியுது, பத்தி எரியுது, பெத்த வயிறு பத்தி எரியுது. பாழாய்.
மூன்று நபர்களால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் வந்து ஒரு சர்வதேச விமான நிலையம் அருகே நடந்திருக்கு. விமான நிலையம் பக்கத்திலேயே இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தர.
மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது உடனேயே வந்து பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணி சார்பில் அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் தலைமையில கோவையிலே மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. அதற்கு தொடர்ந்து அண்ணன் நயினார் நாகேந்திரன் வந்து தமிழ்நாடு ஃபுல்லும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்தாங்க. இதன் காரணமாக தமிழக அரசு அவசர அவசரமாக முயற்சி எடுத்து தான் இந்த குற்றவாளிகளை அன்றைக்கே கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மூணு பேரையும் சுட்டு க பிடிச்சிரு.
திமுக ஆட்சியில் மது போதை, கஞ்சா ஆகியவை அதிகரித்து உள்ளது என மகளிர் மாநில துணைத் தலைவர் சங்கீதா மதிவாணன் குற்றச்சாட்டு.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தேரடி வீதி பகுதியில் கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மகளிரணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி மாநில துணைத் தலைவர் சங்கீதா மதிவாணன் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். மாநில துணைத் தலைவர் சங்கீதா மதிவாணன் பேசுகையில், தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகளில் பெண்களுக்கு எதிரான பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டவர்களை சுதந்திரமாக சுற்றவிட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் குற்றவாளியை பிடிக்க காலம் தாழ்த்திய அரசு தனது ஆண் நண்பருடன் இருந்த கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிகளை சுட்டு பிடித்ததாக பெருமையுடன் கூறுவது வெட்கக்கேடான விஷயம் என தெரிவித்தார். மேலும் நாடு சுதந்திரம் அடைந்து எழுபது ஆண்டுகளை கடந்துள்ளது. பெண்கள் குடும்பத்தை நாட்டினை பாதுகாத்து காப்பாற்றி வருபவர்கள் எப்படி வெளியே செல்லாமல் இருக்க முடியும் என கேள்வி எழுப்பினார். தமிழகத்தில் நாள்தோறும் அதிக அளவில் மது போதை, கஞ்சா போதை அதிகரித்து வருவதால் கட்டுப்படுத்த முடியாத திமுக அரசு வீட்டிற்கு சென்று விடுங்கள், ஆட்சியை நாங்கள் நடத்துகிறோம், அதை பாருங்கள் என தெரிவித்தார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் செங்கல்பட்டு பாஜக தெற்கு மாவட்ட தலைவர் பிரவீன்குமார், முன்னாள் மாவட்ட தலைவர் மோகனர் ராஜா, மதுராந்தகம் சட்டமன்ற பி எல் ஏ ஒன்று பொறுப்பாளர் மாநில செயலாளர் என்ஜிஓ பிரிவு செங்கை தினகரன், மாவட்ட துணைத் தலைவர்கள் வையாவூர் சசிகுமார், அருணகிரி என்கிற சேகர், மாவட்ட துணைத் தலைவர் ஒன்றிய குழு உறுப்பினர் ஜானகி தினகரன், மதுராந்தகம் நகர தலைவர் தீனா, மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய தலைவர் யுவராஜ், தவம், எத்திராஜ், மேகநாதன், மோகன், குமார் மற்றும் பாஜகவை சேர்ந்த மகளிர் அணியினர், பாரதிய ஜனதா கட்சியினர் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
பயன்படுத்தி என்ன பண்றோம்னா அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. இதை கட்டுப்படுத்தாத அரசாங்கமும்.
பாஜகவின் ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். கூலி படையாட்டம் கூடிக்கிட்டே இருக்கு. கத்தியை கையில் எடுக்கும், கத்தியை கையில் எடுக்கும். ரவுடிகளை கண்டிக்காத திமுக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கிறோம். வன்மையாக பேசுகின்ற திமுகவும் அதன் கொத்தடிமை கூட்டணி கட்சிகளும் வாய்கிழிய பேசுவீங்களே, வாய்கிழிய பேசுவீங்களே, வாய் திறக்க முடியலையா? வாய் திறக்க முடிய நேரம் இது, வேண்டிய நேரம் இது.